எனக்கு பின்னாலும் இந்த கட்சி 100 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும் அப்படின்ட்டு
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
சொல்லியிருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு அப்புறமா கட்சியை வழி நடத்தது யாரு? ஓபிஎஸ்ஆ, சசிகலாவா, இல்ல இவங்களுக்கு எல்லாரையும் தாண்டி செங்கோட்டையனா, இல்ல டிடிவியா? இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் ஒரு தாயுள்ளத்தோடு தமிழகத்தை அணுகக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் மட்டுமே தான் ஜெயலலிதா அம்மா அவர்களின் அடுத்த வாரிசு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, நிச்சயமா பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த தொண்டர்களால ஒருவர் நியமிக்கப்படுறாரு. அவர் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய அந்த காலமானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான ஆட்சியா இருந்தது. குடிமராமத்து பணி நாயகனா விளங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு பெஞ்சிருக்கக்கூடிய மழையில ஏதோ தமிழகம் தப்பிச்சிருக்கு அப்படின்னா, கடந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடியார் செஞ்சிருக்கக்கூடிய 4 வருஷ பொற்கால ஆட்சி தான் மிக முக்கிய காரணமா பார்க்கப்படுது. இதுல அம்மா அவர்களினுடைய அந்த ஒரு அதிரடியான நடவடிக்கைகளுக்கும் சொந்தக்காரர். கட்சியிலிருந்து எந்த ஒரு தவறு செய்திருக்கக்கூடிய நபரை உடனடியா கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டிருக்கக்கூடிய நபரா எடப்பாடியார் இருக்கிறார். இதே பொற்கால ஆட்சி 2026க்கு அப்புறமா தமிழக மக்களுக்கு வேண்டுமா? தமிழக மக்கள் கொஞ்சம் சிந்தியுங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரலை உபயோகிக்கும் பொழுது பார்த்து யார் நமக்கானவன்று தேர்ந்தெடுக்கும் வகையில ஆளை தயவு செஞ்சு காட்டுங்க. உங்களுடைய பொன்னான வாக்குகளை வீணாக்காதீங்க.